ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் எட்டு. ஸ்ரீ பிரஹ்லாத உவாச்ச பிரம்மாதய சுரகணா முனயோ அத சித்தா சத்வை ஏகதான கதயோ வச்சசாம் பிரவாகை ந ஆராதிதும் புருகுணைரதுனாபி விப்ரோ கிம் தோஷ்டும் அர்ஹதி சமே ஹரிர் உக்ரஜாத்தே. Word by word meaning. Sri Prahlada உவாச்ச, பிரகலாத பிரகலாதர் துதித்தார். பிரம்மாதய பிரம்மதேவர் முதலான, சுரகணா உயர்கிரகவாசிகள், முனைய சிறந்த முனிவர்கள், அத நான்கு குமாரர்களை போன்றவர்கள் கூட, சித்தா பூரணத்துவத்தை அல்லது பூரண ஞானத்தை பெற்ற, சத்வ ஆன்மீக வாழ்வை, ஏகதான கதையா பௌதீக செயல்களில் மனதை திருப்பாமல் ஏற்றுக்கொண்டுள்ள, வச்சசாம் வர்ணனைகளின் அல்லது வார்த்தைகளின், பிரவாகை பிரவாகத்தினால், ந இல்லை, ஆராதிதும் திருப்திப்படுத்த, புருகுணை முழு தகுதியுடையவர்கள் என்ற போதிலும், அதுனா இக்கணம் வரை, அபி கூட, பிப்ரோ கிம் முடிந்ததா, தோஷ்டும் திருப்தியடைய செய்ய, அர்ஹசி அர்ஹதி முடிந்தது, ச அவர், மே என்னுடைய, ஹரி பரமபுருஷர், உக்ரஜா உக்ரஜாத்தே ஒரு அசுர குடும்பத்தில் பிறந்த. டிரான்ஸ்லேஷன். பிரகலாதர் பின்வருமாறு துதித்தார். அசுரர்களின் குடும்பத்தில் பிறந்த நான் பரமபுருஷ பகா பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய தகுந்த ஸ்தோத்திரங்களை செய்வது எப்படி சாத்தியமாகும்? பிரம்மா முதலான அனைத்து தேவர்களும் அனைத்து முனிவர்களும் சத்வகுணத்தில் இருப்பதால் தகுதி மிக்கவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய வார்த்தை பிரவாகங்களினால் இக்கணம் வரை அவர்களால் பகவானை திருப்திப்படுத்த முடியவில்லை. அப்படியிருக்க அசுரகுலத்தில் பிறந்த நான் எம்மாத்திரம்? அதனால் எனக்கு சிறிதளவு தகுதி கூட இல்லை. Purport by Srila Prabhupad. Jai Srila Prabhupad. ஒரு வைஷ்ணவர் பகவானுக்கு சேவை செய்யும் பூரண தகுதியை பெற்றிருந்தாலும் பகவானை துதிக்கும் பொழுது தன்னை மிகவும் தாழ்ந்தவராக எண்ணிக்கொள்கிறார். உதாரணமாக சைத்தன்ய சரிதாமிர்தத்தின் ஆசிரியரான கிருஷ்ணதாஸ் கவிராஜ கோஸ்வாமி இவ்வாறு கூறுகிறார்.
ஜகாய் மதாய் ஹைதே முனி சே பாபிஷ்ட புரிஷோ கீட ஹைதே முனி சே லகிஷ்ட. சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிலீலை. அதில் அவர் தம்மை தகுதியற்றவராகவும் மலத்திலுள்ள புழுக்களை விட தாழ்ந்தரா தாழ்ந்தவராகவும் ஜகாய் மதாய் ஆகியோரை விட பெரும் பாவியாகவும் கருதுகிறார். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருள். தூய வைஷ்ணவர் உண்மையாகவே தன்னை இவ்வாறு எண்ணுகிறார். அதுபோல பிரகலாதர் மிகச்சிறந்த தூய வைஷ்ணவராக இருந்தும் பகவானை துதிக்கும் தகுதி தமக்கு சிறிதளவும் இல்லை என்று எண்ணினார். மகாஜனோ ஏன கத ச பந்தா. ஒவ்வொரு தூய வைஷ்ணவரும் இவ்வாறு நினைக்க வேண்டும். தனது வைஷ்ணவ தகுதி முறைகளில் ஒருவன் வீண் கர்வம் கொள்ளக்கூடாது. எனவேதான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வருமாறு உபதேசித்துள்ளார். திருநாதபி சுனீச்சேன தரோரபி சகிஷ்ணுனாம் அமானினா மானதேன கீர்த்தனியா சதா ஹரி. பகவானுடைய புனித நாமத்தை பாடுபவர்கள் தன்னை தெருவிலுள்ள துரும்பிலும் துரும்பாக பாவித்து அடக்கமான மனநிலையுடன் மரத்தை விட பொறுமையாகவும் போலி கௌரவம் சிறிதும் இல்லாதவராகவும் இருக்க வேண்டும். தனக்கென எந்த மரியாதையையும் எதிர்பார்க்காமல் பிறருக்கு எல்லா மரியாதைகளையும் அளிக்க தயாராக இருக்க வேண்டும். இத்தகைய மனநிலையில் மட்டுமே பகவானின் புனித நாமத்தை அவரால் சதா பாடிக்கொண்டே இருக்க முடியும் என்பதே மேற்கூறிய சைத்தன்ய மகாபிரபு அருளிய ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒருவன் பணிவும் அடக்கமும் உள்ளவனாக இருந்தாலன்றி ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவது மிக மிக கடினமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ் கி ஜெய்.